பாட்டாளி மக்கள் கட்சியுடைய முன்னெடுப்பில் சமூக நீதி கூட்டமைப்பு இயக்கங்கள் இணைந்து நடத்தக்கூடிய இந்த தொடர் முழக்க போராட்டத்தில் பங்கேற்க தலைவர்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். கூட்டணி கட்சியை சார்ந்த, தோழமை கட்சியை சார்ந்த தலைவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
கொடி கீழே இருக்குப்பா.
இதோ ஆர்ப்பாட்டம் தொடங்க இருக்கிறது. அருமை கூர்ந்து கூட்டணி கட்சியை சார்ந்த தோழர்கள் ஒத்துழைப்பு தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தலைவர்கள் இருக்கக்கூடிய இடங்களில் மற்றவர்கள் வழிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சார், மூர்த்தி சார், கொஞ்சம் வெயில்ல வெயில்ல நிக்க.
பாருங்க, இந்த தயவுசெய்து கொஞ்சம் முன்னாடி போங்க, பின்னாடி போங்க. தலைவர்கள் வந்து நிக்க போறாங்க. தலைவர்கள் நிக்க போறாங்க. தயவு செய்து கொஞ்சம் முன்னாடி போங்க, பின்னாடி போங்க. நாங்க பாருங்க, இங்க யாருக்கும் ஒரு பாருங்க, இதில் அழைப்புதலில் பதிவு செய்யப்பட்டுள்ள தலைவர்களை தவிர மற்றவங்க கொஞ்சம் பின்னாடி வாங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க. சொல்லுங்க. அண்ணா செல்வகுமார், நீங்க எல்லாம் அப்படியே வாங்க, வரிசையா நில்லுங்க. வா, ஆறுமுகம் அண்ணா, எல்லாம் அப்படியே வாங்க, தயவு செய்து பின்னாடி போங்க. சரவணன் அண்ணன், ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன், ஆறுமுகம், அவங்க திருமாறன்ஜி, அப்படியே வரிசையா நிக்கணும். அந்த கடைசி வரைக்கும் நிக்கணும். அப்படியே போங்க. வாங்க, விடியல் சேகரன் வாங்க, இந்த பக்கம் போங்க. அண்ணா கொஞ்சம் தயவு செய்து சேதுராமன் அண்ணன், எல்லாருமே லாஸ்டா போங்க. அண்ணா வாங்க, செந்தமிழ் வாங்க, இன்னும் தள்ளி போங்க, பின்னாடி போங்க. யூ மேலாம் நிக்க கூடாது, ஸ்ட்ரைட்டா இருக்கணும். தயவு செய்து சொல்றதை கேளுங்க.
தள்ளுங்கண்ணே, சொல்றதை கேளுங்க. தயவு செய்து இங்க பாருங்க, எல்லாரும் முண்டி அடிச்சு வராங்க. கொஞ்சம் பின்னாடி போங்க. அண்ணன் தலைவர் அவர்கள் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அருகில் தயவு செய்து நான் சொல்லக்கூடியவர்கள் நிற்கிறோம். அண்ணன் செல்வகுமார் அண்ணன் பக்கத்துல நில்லுங்க. இருங்க, இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. இங்க ஒரு நிமிஷம் இருங்க. அண்ணன் விடியல் சேகர் அவர்கள், அதை தொடர்ந்து அண்ணன் தள்ளி பின்னாடி நான் வரப்போறாரு. கேளுங்க. அண்ணா, எல்லாருமே தலைவர். நான் யாருன்னு சொல்றது? கொஞ்சம் போங்க, கொஞ்சம் தயவு செய்து போங்க, முன்ன போங்க. இந்த பையன் தூக்கு. ஏய், எல்லாம் தூக்குப்பா. இதெல்லாம் எடு. தயவு செய்து நவுத்துங்க. நவுத்துங்க. சொல்லுப்பா. அண்ணா ரவி பச்சைமுத்து வந்துட்டாங்களா? வராங்க. அவங்க விடுங்க, அவங்க விடுங்க, வாங்கண்ணா, வாங்க வாங்க. இங்க பாருங்க, இப்படி நிக்க கூடாது, ஸ்ட்ரைட்டா நிக்கணும். எல்லாரும் தெரிவாங்க. போங்க பின்னாடி. ஜெயந்த, இந்த பக்கம் வா, நீ சொல்ற கேளு. என்ன நீ பண்ற நீ? இந்த பக்கம் வா. எல்லாரும் போக சொல்லுங்க, எல்லாரும் இப்படி போக சொல்லுங்க. நீங்க பாருங்க, அப்படியே வரிசையா நிக்க சொல்லுங்க. இந்த போங்க, ஆமா, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. சின்ன பாருங்க, சின்னையா கொஞ்சம் இப்படி வந்துறீங்க. பக்கத்துல அண்ணன் ஜெகன். அங்க நிக்கிறாங்க, அந்த உயரத்துக்கு போகணும், அந்த பக்கம் போகணும்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் கொஞ்சம் பின்னால் செல்லுமாறு நமது மருத்துவர் சின்னையா அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இங்கே கூட்டணியில் இருக்கக்கூடிய, ஆமா, சின்னையாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நமது நிர்வாகிகள் சற்று பின்னால் இருந்து தோழமை கட்சி நிர்வாகிகள் முன்னால் வருவதற்கு வசதியாக நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தயவு செய்து வரிசையா நிக்கணும். தயவு செய்து தலைவர் வரிசையா நிக்கணும். பாமா நிக்கணும். தலைவர் தயவு செய்து தலைவர் வரிசையா நிக்கணும். பசங்க வரிசையா நிக்கணும். தலைவர் வழி விடுங்க. தயவு செய்து தலைவர் வழி விடுங்க. தலைவர் வரிசையா விடுங்க. எல்லா கட்சியும் தலைவர் வரிசையா நிக்கணும்.
தலைவர் எங்க நிக்கிறாங்களோ அந்த இடத்துக்கு போகணும், போங்க.
தலைவர் வரிசையா நிக்கணும். கொஞ்சம் தயவு செய்து
பாருங்க, அண்ணே, இன்னும் கொஞ்சம் பின்னாடி போங்க, இன்னும் கொஞ்சம் பின்னாடி போங்க.
ஆளு ஒரு நிமிஷம். தலைவர்கள் வரிசையா நிக்கணும். தயவு செய்து பாமரி கூடாது. நீங்களே போங்க, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க. தயவு செய்து பின்னாடி போங்க. வரிசையா நில்லுங்க. தலைவர் வரிசையா நிக்கணும். கொஞ்சம் தயவு கட்சி தலைவர் முடிக்கணும், ப்ளீஸ். ஒரு கட்சி தலைவர் முடிக்கணும். அங்க, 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 அங்க. அப்படியே, அப்படியே, கட்சி தலைவர் முடிக்கணும். கட்சி தலைவர் முடிக்கணும், ப்ளீஸ். கட்சி தலைவர் முடிக்கணும். வேற யாரும் கிடையாது. இன்னும் கொஞ்சம் முன்னாடி வாங்க. போட்டோ எடுக்கும் போது ஒரு மாதிரி ஸ்ட்ரைட்டா இருக்கும். ஸ்ட்ரைட்டா இருக்கும். நீங்க
தலைவர்
தலைவர் முட்டிக்கிட்டோம். தலைவர் முட்டிக்கிட்டோம். கொஞ்சம் நீங்க ப்ளீஸ்.
அண்ணா, அந்த பக்கம் மட்டும்.
இன்னும் கொஞ்சம் போங்க.
சரவணா, கொஞ்சம் பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, பின்னாடி இருக்கவங்க போங்க, தலைவர் பின்னாடி இருக்கவங்க போங்க. இன்னும் கொஞ்சம் பின்னாடி போங்க.
பின்னாடி போங்க. அண்ணாச்சி, அண்ணாச்சி.
இங்க பாருங்க, அண்ணா. இங்க பாருங்க. ஏங்க, தலைவர் முன்னாடி வர சொல்லுங்க.
இன்னும் கொஞ்சம் அண்ணா, பின்னாடி வாங்கண்ணா. இன்னும் ஒரே நிமிஷம், இன்னும் கொஞ்சம் பின்னாடி போலாம். இன்னும் கொஞ்சம் பின்னாடி தள்ளுங்க, இன்னும் கொஞ்சம் தள்ளுங்க ஐயா, இன்னும் கொஞ்சம் அண்ணா, சேதுண்ணா, கொஞ்சம் தள்ளுங்க, இன்னும் கொஞ்சம் இருக்கலாம், இன்னும் கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் சொல்லுப்பா, சொல்லுப்பா. இன்னும் வாங்க, இன்னும் வாங்க, எல்லாருமே தள்ளுவீங்க. இப்படி தள்ளுனீங்கன்னா ஆமா, அப்படியே வாங்க. அண்ணா, அண்ணா, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் அண்ணா, பின்னாடி தள்ளுங்க, தெம்பு காட்டுங்க.
செல்வகுமார் பின்னணி பின்னணி.
தள்ளுங்க.
வழிவிடுப்பா, வழிவிடுப்பா.
மைக் இங்க இருக்கு, எல்லாம் நீங்க நிக்கிறீங்க. ஏப்பா, நீங்க எல்லாம் கொஞ்சம் அங்க போங்கன்னா என்னங்க, அங்க போங்க.
வாங்க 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 வாங்க.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் சமூக நீதி கூட்டமைப்பு கட்சிகள் இணைந்து நடத்தக்கூடிய இந்த தொடர் முழக்க போராட்டத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர், முன்னாள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் நடக்கக்கூடிய இந்த போராட்டத்தினுடைய நோக்கங்களை வலியுறுத்தி இப்பொழுது சமூக நீதி கூட்டமைப்பு கட்சிகளுடைய தலைவர்களோடு தொண்டர்களோடு தமிழக அரசை வலியுறுத்தி தொடர் முழக்கத்தை இப்பொழுது இந்த போராட்டத்தினுடைய நோக்கங்களை வலியுறுத்தி தொடர் முழக்கத்தை இப்பொழுது செய்ய இருக்கிறார்கள்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
பாமகவின் ஆர்ப்பாட்டம்,
பாமகவின் ஆர்ப்பாட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
சாதி வாரி மக்கள் தொகை,
சாதி வாரி மக்கள் தொகை
கணக்கெடுக்க வலியுறுத்தி,
கணக்கெடுக்க வலியுறுத்தி
சமூக நீதி கூட்டமைப்பு,
சமூக நீதி கூட்டமைப்பு,
சமூக நீதி கூட்டமைப்பு,
சமூக நீதி கூட்டமைப்பு,
கட்சிகளின் போராட்டம்,
கட்சிகளின் போராட்டம்,
கட்சிகளின் போராட்டம்,
கட்சிகளின் போராட்டம்,
வெல்லட்டும் வெல்லட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும், சமூக நீதி போராட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
சமூக நீதி போராட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும். வெல்லட்டும், வெல்லட்டும். தமிழக அரசே, திமுக அரசே. தமிழக அரசே, திமுக அரசே. தமிழக அரசே, திமுக அரசே. தமிழக அரசே, திமுக அரசே. உடனடியாக, உடனடியாக. உடனடியாக, உடனடியாக. சாதி வாரி மக்கள் தொகை. சாதி வாரி மக்கள் தொகை. கணக்கை எடு, கணக்கை எடு. கணக்கு எடு, கணக்கு எடு. சமூக நீதியை காப்பாற்ற. சமூக நீதியை காப்பாற்ற. சாதி வாரி கணக்கை எடு. சாதி வாரி கணக்கை எடு. சமூக நீதி அரசு என்று. சமூக நீதி அரசு என்று. பெருமை கொள்ளும் திமுக அரசு. பெருமை கொள்ளும் திமுக அரசு. கணக்கு, கணக்கு எடு. கணக்கு எடு, கணக்கு எடு. சாதி வாரி கணக்கு எடு. சாதி வாரி கணக்கு எடு. சமூக நீதி அரசு என்று. சமூக நீதி அரசு என்று. பெருமை கொள்ளும் திமுக அரசு. பெருமை கொள்ளும் திமுக அரசு. கணக்கு எடு, கணக்கு எடு. கணக்கு எடு, கணக்கு எடு. சாதி வாரி கணக்கு எடு. சாதி வாரி கணக்கு எடு. கணக்கு வேண்டும், கணக்கு வேண்டும். கணக்கு வேண்டும், கணக்கு வேண்டும். 69 விழுக்காட்டை 69 விழுக்காட்டை காப்பாற்ற கணக்கு வேண்டும். காப்பாற்ற கணக்கு வேண்டும். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சமூக நீதிக்கு எதிரான சமூக நீதிக்கு எதிரான திமுக அரசை கண்டிக்கின்றோம். திமுக அரசை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சமூக நீதிக்கு துரோகம் செய்யும் சமூக நீதிக்கு துரோகம் செய்யும் திமுக அரசை கண்டிக்கின்றோம். திமுக அரசை கண்டிக்கின்றோம். அவசியம், அவசியம். அவசியம், அவசியம். அனைத்து சாதி மக்களுக்கும் அனைத்து சாதி மக்களுக்கும் அவரவர் பங்கில் கிடைப்பதற்கு சாதி வாரி கணக்கு எடுப்பு சாதி வாரி கணக்கு எடுப்பு அவசியம், அவசியம். அவசியம், அவசியம். அவசியம். ஒவ்வொரு சாதி மக்களின் கல்வி வேலை வாய்ப்புகள் அறிய சாதி வாரி கணக்கு எடுப்பு அவசியம், அவசியம். அவசியம், அவசியம். அனைத்து சாதிகளும் முன்னேற சாதி வாரி கணக்கெடுப்பு அவசியம், அவசியம். காட்டாதே, காட்டாதே. சாதி வாரி கணக்கெடுக்க மத்திய அரசை காட்டாதே. மாநிலத்தின் சுயாட்சி பற்றி மார்தட்டி பேசுகிறாய். இருக்கின்ற உரிமையை கூட மத்திய அரசிடம் தாரை வார்த்து கொடுக்கின்றாய். மாநிலத்தின் சுயாட்சி பற்றி மார்தட்டி பேசுகிறாய். இருக்கின்ற உரிமையை கூட மத்திய அரசிடம் தாரை வார்த்து கொடுக்கின்றாய். நிறைவேற்று, நிறைவேற்று.
சாதி வாரி கணக்கெடுக்க உச்ச நீதிமன்றம் போட்ட ஆணையை நிறைவேற்று. முடியாதா? முடியாதா? பீகாரில் எடுத்தாச்சு, தெலுங்கானாவில் எடுத்தாச்சு. திமுக அரசே உங்களால கணக்கெடுக்க முடியாதா? சொல்லாதே, சொல்லாதே. அதிகாரம் இல்லை என்று பச்சை பொய்யை சொல்லாதே. ஆடாதே, ஆடாதே. நீதிமன்றம் தடை என்று நாடகம் நீயும் ஆடாதே. செய்யாதே, செய்யாதே. கோயபல்ஸ் பிரச்சாரத்தை மீண்டும் மீண்டும் செய்யாதே. அருகதை இல்லை, அருகதை இல்லை. சமூக நீதி என்று பேச திமுகவுக்கு அருகதை இல்லை. பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம். இனியும் நாங்கள் பொறுக்க மாட்டோம். விடமாட்டோம், விடமாட்டோம். சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கும் வரை விடமாட்டோம். தமிழக அரசே, திமுக அரசே, உடனடியாக, உடனடியாக சாதி வாரி மக்கள் தொகை கணக்கை எடு, கணக்கை எடு. காப்பாற்று, காப்பாற்று. சமூக நீதியை காப்பாற்று, காப்பாற்று, காப்பாற்று. 69 விழுக்காட்டை காப்பாற்று, காப்பாற்று. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். சாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுக்க வலியுறுத்தி சமூக நீதி கூட்டமைப்பு, சமூக நீதி கூட்டமைப்பு கட்சிகளின் ஆர்ப்பாட்டம், கட்சிகளின் ஆர்ப்பாட்டம். நன்றி.
இந்த அழைப்பதை.